ஒரு பெண்ணோட சாபம் உங்களை சும்மா விடாது. ஒரு பெண்ணோட வயித்தெரிச்சல் உங்களை பாருங்கள் என்னென்ன பண்ண போகிறது. அந்த பொண்ணை வந்து நீங்கள் மனசு நோக்கடிக்கிற மாதிரி வெளியே திருத்தினால தான் இவ்வளவும் வந்தது அப்படின்னு நம்ம பேசலை. பொதுவாக சோஷியல் மீடியாவிலையும் வெளிப்புறம் இருக்கிற மக்களும் இதை பேசிக்கிட்டு இருக்காங்க. யாருடைய இது விவகாரம் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியும். வந்து சினிமா நடிகர் nagarjuna சமந்தா மேட்டரில் இதை சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னைய வந்து nagarjuna சமந்தா மேட்டரில் இதுக்கு என்ன பெண்ணுடைய வயித்தெரிச்சல், பெண்ணுடைய சாபம் இதெல்லாம் என்ன அப்படின்ட்டு தொடர்ச்சி அதில் பார்ப்போம். நம்ம வந்து கடந்த சனிக்கிழமை nagarjuna, தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனாவுக்கு சொந்தமான தும்மடிகுண்டா அப்படின்ற ஒரு ஏரியாவில், hydrabad லேருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தள்ளி இருக்கிற ஒரு அந்த பகுதியில் 27,000 ஏக்கர் பரப்பளவில் என் கன்வென்ஷன் சென்டர், அதாவது nagarjuna கன்வென்ஷன் சென்டர் அப்படின்ற ஒரு மிக பிரம்மாண்டமான அரங்கு. அந்த அரங்கத்தில் கிட்டத்தட்ட 4000 பேர் உட்காந்து ஒரு நிகழ்ச்சியை பார்க்கலாம். சில நிகழ்ச்சிகள், சில விஐபிகள், விவிஐபிகளுடைய திருமணம்லாம் அதில் நடந்திருக்குது. இந்த தும்படி குண்டா எங்கே இருக்குது அப்படின்னா, hydrabad தள்ளி ஒரு புறநகர் பகுதி, அதை ஒட்டி ஒரு ஏரி. இப்போ என்னென்னா, அந்த பேரிடர் குழு, hydrabad தில் உள்ள பேரிடர் குழு அந்த பில்டிங்கை 27,000 ஏக்கர் அதை அப்படி தரமட்டமாக இடிச்சு தள்ளிட்டாங்க. அது நாகார்ஜுனாவுக்கு சொந்தமானது. என்னன்னா முறைப்படி அது பர்மிஷன் வாங்கலை. அதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த ஏரியோடைய மொத்த பரப்பளவிலிருந்து 25% இதை வந்து ஆக்கிரமிச்சுட்டு இதை கட்டியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதற்கு எதிருமே அப்போ நேரத்தில் எதுவும் குரல் கொடுக்கல, அது சம்மந்தமாக எதுவும் பேசலை. ஆனால் இடித்து முடிச்சிட்ட பிறகு நான் வந்து நீதிமன்றத்தை, உச்ச நீதிமன்றத்தை நாட போகிறேன், அதற்கான இழப்பீடு தொகை நான் வாங்க போகிறேன், என்னை இடின்னு சொல்லியிருந்தா நானே இடிச்சிட்டு இருப்பேன்ற மாதிரி nagarjuna ஒரு பக்கம் அதை சொல்லிட்டு இருக்காரு. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. வந்து 27,000 ஏக்கர்னா அடே எப்பா, இது சாதாரண விஷயமே கிடையாதுங்க. அது அதில் வந்து என் கன்வென்ஷன் சென்டர் ரொம்ப திட்டவட்டமாக தெலுங்கானா முதல்வர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரியான ஏரி, குளம், ஆறு ஆக்கிரமிப்புகளை நாங்கள் விடமாட்டோம், அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி. ஏன்னா இன்னைக்கு வந்து நீர்வளம் அப்படின்ட்டு ரொம்ப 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 குறைஞ்சி போச்சு. அதுவும் பெருநகரங்களில் வந்து சென்னை, hydrabad, பெங்களூர் மாதிரியான பெருநகரங்களில் உங்களுக்கு நிலத்தடி நீர்லாம் காணாமல் போயிடுச்சு. இந்த நேரத்தில் இருக்கிற ஏரி குளத்தெல்லாம் நீங்கள் வீடு கட்டிக்கிட்டு மாளிகை கட்டிக்கிட்டு போனால் என்ன பண்ணுறது? அதனால தான் தெலுங்கானா முதல்வர் இது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரிங்க, நாங்கள் வந்து அது முறைப்படி பர்மிஷன் வாங்கலாம், நாங்கள் இடிப்போம், ஆக்கிரமிப்புகளை வந்து அகற்றுவோம் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம்தான் வந்து. இப்போ என்ன சொல்கிறாங்க, இப்போ சோசியல் மீடியாவில் நீங்கள் நமக்கு தெரியும் வந்து சமந்தா நாகசைத்தன்யாவுடைய திருமணம், சமந்தா நாகசைத்தன்யா பிரிவு, அந்த பிரிவுக்கு பிறகு இப்போ வந்து சோபிதா துலிபாலாவை திருமணம் செய்து போலார் நாகசைத்தன்யா, வாழ்த்துக்கள்னு சமந்தா மனப்பூர்வமாக சொன்னது. அதுவும் சமந்தா பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பொண்ணு, சென்னை பல்லாவரத்து பொண்ணு, இந்த சினிமா வாய்ப்புக்காக அலைந்து தேடி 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 ஒரு ரிச் கேர்ள், அப்புறமா வந்து இந்த வரவேற்பறை நகர்த்துகிற ஒரு பெண்ணு, அப்புறம் சின்ன சின்ன ரோலு, இப்படியெல்லாம் நடித்து ஒரு இடத்துக்கு வந்து நாகேஸ்வரராவ் குடும்பத்தில் ஒரு மருமகளாக ஆனது பெரிய விஷயம். அதெல்லாம் பழையதோ நாம் பேசிட்டோம். கிட்டத்தட்ட ஜீவனம்சத்துக்காக தான் அதெல்லாம் நடிக்கிறாங்க சமந்தா. கோடிக்கணக்கில் ஜீவனம்சம் கேட்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உங்கள் காசு எனக்கு 10 பைசா வேணாயா அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு ஒரு பெரிய துணிச்சலே வேணும் வந்து அப்படிலாம் சொல்லிட்டு போயாச்சு. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, தென்னிந்திய சினிமாவில் பணக்கார நடிகர்களில் முதல் இடத்துல இருக்கிறவர் வந்து nagarjuna. கிட்டத்தட்ட அவருக்கு 4000 கோடி சொத்து இருக்குது. வெறும் சினிமா நடிகர் மட்டும் கிடையாதுங்க வந்து இந்த 4000 கோடி சொத்து சினிமாவில் நடித்தது மட்டும் கிடையாது. அன்னபூர்ணா ஸ்டுடியோன்னு ஒரு ஸ்டுடியோ இருக்குது. அப்புறம் ஒரு IPL டீமில் பங்குதாரராக இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அப்புறமா வந்து சிமெண்ட் பிஸ்னஸ், அப்புறம் வந்து ஊறுகாய் பிஸ்னஸ். ஊறுகாய்ன்னு நீங்கள் சாதாரணமாக நம்ம ஊருங்களில் விற்கிற மாதிரிலாம் கிடையாது வந்து. ஆந்திரா தெலுங்கு பேசுகிறவர்கள் பெரும்பான்மையானவர்கள் அமெரிக்காவில் இருக்காங்க வந்து. நீங்கள் தெலுங்குக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் வந்து ஊறுகாய் இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க வந்து. ஊறுகாய் தான் அவங்களோட இது. அந்த ஊறுகாய் அமெரிக்காவுக்கு அதிக ஏற்றுமதி பண்ணுவது வந்து ஒன்று ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியோடைய அவங்க தயாரிக்கிற ஒன்று ப்ராடக்ட், இன்னொன்று வந்து nagarjuna. இதெல்லாம் தாண்டி பல பல பிஸ்னஸ்லாம் அவர்கிட்ட இருக்குது வந்து. இப்படி இருக்கிற ஒரு நபர், ஏங்க உங்ககிட்ட இவ்வளோ சொத்து இருக்குது, தும்மடகுண்டான்னு ஒரு ஏரி, அந்த ஏரியை ஒட்டிய பகுதியில் தான் வந்து ஐயப்பா நகர், 100 அடி ரோடு, இங்கெல்லாம் என்ன ஆகிடும், இவர் இந்த பில்டிங் கட்டினதுனால மழை பெஞ்சதுன்னா ரோடு முழுக்க தண்ணி நிற்க ஆரம்பிச்சிடும். ஒரு கட்டத்தில் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சுது. அதுதான் என்னென்ன ஆய்வு பண்ணுங்க அப்படின் போது இந்த மழைநீர் வடிகால் சரியாக போய் ஒர்க் ஆகலை. அதற்கு காரணம் என்னன்னா, இந்த 27,000 ஏக்கரில் என் கன்வென்ஷன் சென்டர் nagarjuna கட்டியிருக்காரு, அது முறைப்படி வாங்கலை, பர்மிஷன் வாங்கலை அப்படின்னு அதை நொடி பொழுதில் கடந்த சனிக்கிழமை தரைமட்டமாக அடிச்சிட்டாங்க. இதை தான் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு விதத்தில் இது நம்பக்கூடிய ஒரு எதை சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, எப்போ ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்துச்சு உங்கள் வீட்டுக்கு, அந்த பொண்ணு நான் ஒரு நடிகை தான், நீங்கள் வச்சுருந்துருக்கலாம், உங்கள் பையனுக்கும் அந்த பொண்ணுக்குமான மனக்கசப்பு, மன வேறுபாடு எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண வீட்டு பொண்ணு சமந்தா, ஒரு சாதாரண வீட்டு பொண்ணு, நீங்கள் வந்து மிகப்பெரிய மில்லினர், இங்கே நினச்சிருந்தா மனசு ஒத்துனா மார்க்கம் உண்டுன்னுவாங்க. அது உங்களுக்கு கேட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். என்ன பிரச்சனையோ தெரியல, அதுக்கு பல காரண பிரச்சனைகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க வந்து. தொடர்ச்சியாக சமந்தா நடிப்பது அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு ஒரு காரணம். ரைட்டு, நீ நடிமா, ஆனால் வெப்சீரிஸ் இந்த ரொம்ப ஆபாசமான வெப்சீரிஸ்லாம் நடிக்கிறதுல விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள். இதெல்லாம் எந்த அளவுக்குன்னு தெரியல. இதையெல்லாம் தாண்டி ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பொண்ணு ஒரு தசை அழற்சி நோய் வந்து இப்போ அந்த பாதிப்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் மீண்டும் வந்துக்கிட்டு அது முடியாதுன்னா ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, சோபிதா துலிபாலா இந்த பொண்ணுகளை திருமணம் பண்ணிக்கிறாங்க நாகசக்தி, என்ன எப்படி அவங்களுக்கெல்லாம் மனசு வருது அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் இருந்தது. அப்புறம் அந்த நான் சம்பந்தா மேலே தொடர்ச்சியாக விமர்சனங்கள்லாம் இருந்தது. எப்போ உங்கள் காசே வேணாயா, நீ கிளம்பி போயா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிடுச்சு, உன் காசே வேணான்னு. இப்போ சோபிதா துலிபாலா யாருன்னா, ஒரு ராஜ குடும்பத்தை சேர்ந்த, ராஜவம்சத்தை சேர்ந்த, அவங்க முப்பாட்டம் பாட்டெல்லாம் வந்து அது மாதிரி ராஜவம்சத்தை சேர்ந்தவங்க, நம்ம கௌரவத்துக்கு ரொம்ப பொருத்தமாக இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால தான் திருமணம் பண்ணுறாங்கன்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த திருமணம், அதாவது வந்து இந்த கல்யாணத்தை யார், நாகசைத்தன்யா சோபிதா துலிபாலா இவங்களுக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு. திருமணத்தை nagarjuna எங்கே நடத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு திருமணமாக இதை நடத்தணும் முடிவு பண்ணப்போ பெண் வீட்டார் சோபிதா வீட்லேயும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் சோபிதா போய் மாமனார்கிட்ட போயிட்டு, வருங்கால மாமனார்கிட்ட, எனக்கு அதில் அங்கே திருமணம் பண்ணுறதுல எனக்கு விருப்பம் இல்லை, ஜெய்ப்பூரில் இருக்கிற மிகப்பெரிய அரண்மனை அந்த பேலஸில் தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும், ஏன்னா நாங்கள் வந்து ராஜ குடும்பம் அப்படின்னு உடனே ஓகே அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. இதே இந்த இடத்துல சமந்தா அப்படி கேட்டிருந்தா நீங்கள் ஒத்துக்கிட்டு இருப்பீங்களா அப்படின்ற விமர்சனத்தையும் விவாதத்தையும் மக்கள் முன்வைக்கிறாங்க வந்து. அதுவும் தெலுங்கு பீப்புள் முன்வைக்கிறாங்க சோசியல் மீடியாவில். நியாயமான ஒரு விஷயம். அதுக்கு இன்னொருத்தர் பதில் சொல்லியிருக்காரு. எப்போ சமந்தா வந்து கிறிஸ்துவ பெண், இவங்க வந்து இந்து, கோவாவில் கிறிஸ்துவ முறைப்படி ஒரு திருமணம் நடந்தது, இங்கே hydrabad தில் இந்து முறைப்படி ஒரு திருமணம் நடந்தது. யார்? நாகசைத்தன்யாவுக்கும் சமந்தாவுக்கும். ரைட், ஓகே, ஒரு முறைப்படி நடந்தது. இங்கே ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் ஒரு பேலஸே கொண்டு வந்து, அது ஒரு ஊருங்க, அது அங்கே கொண்டு வந்து நிறுத்திடலான்னு முடிவு பண்ணுறப்போ சோபிதா ஜெய்ப்பூர் அரண்மனையில் எனக்கு திருமணம் பண்ணும் போது அதை வந்து தலையாற்றார், ஒத்துக்கிறார் அப்படின்னு பொழுது சமந்தாவை ஒட்டு மொத்தமாக இவங்க வெளியே தள்ளிடணும்னு ரொம்ப காலம் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு பேச்சு போய் அந்த பிளானை நிறைவேற்றியாச்சு. அதனுடைய சந்தோஷம் தான். இன்னொரு பக்கம் நீ இப்படி ஒரு பொண்ணை கண்ணீரோடையும் கதறலோடையும் வெளியே அமிச்சிங்க இல்லைங்களா, அதான் பார்த்தீங்கன்னா உங்களது இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான அரங்கம் இடிக்கப்பட்டது. ஊருங்களை சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு பொண்ணு வெளியேற்றப்பட்டால் இல்லைன்னா ஒரு பொண்ணு உள்ளே வரான்னா அந்த சென்டிமெண்ட் பேசுவாங்க வந்து. ஒவ்வொரு பெண்ணுடைய கண்ணீருக்கும் பதில் சொல்லியே ஆகணுங்க வந்து. இப்போ நீங்கள் கீழே கேட்கலாம், சமந்தா என்ன பெரிய யோகியமா அப்படின்னு கேட்கலாம். அதெல்லாம் விடுங்க, யோகியமோ யோகியம் இல்லையோ, அவ யோகியம் இல்லாதவள்னு நீங்கள் எங்கே பார்த்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு இல்லையா? அது சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? யோகியம் இல்லாத அந்த சமந்தா ஒரு வேளை வச்சுக்கோங்க, நீங்கள் ஏன் நீங்கள் திருமணம் பண்ணீங்க? ஒரு சாதாரண வீட்டு பெண்ணை ஏன் திருமணம் பண்ணீங்க நீங்கள்? அந்த பெண்ணுக்கு என்ன மாதிரியான மனக்காயங்கள் மனக்குமுறல்கள் நடந்ததோ தெரியல. ஆனால் உண்மையிலே ஒரு ஜென்டில் கேர்ள்னு கூட சொல்லலாம். தனக்கும் நாகசைதன்யாவுக்குமான அந்த பிரிவினை அங்கிருந்து வெளியே வந்தது. அந்த சர்ச்சைகள் இதுவரைக்கும் ஒரு இடத்துல கூட சமந்தா பேசலை எனக்கு தெரிஞ்சு. கொஞ்சம் அரசர் புரசலாக பேசியிருக்கலாம்னு அந்த ஃபேமிலியை விட்டே கொடுக்கல. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, ரொம்ப பாரம்பரியமான அந்த ஃபேமிலியில் நம்ம ஒரு சாதாரண பல்லாவரத்தில் ஒரு சாதாரண குடும்பத்தில் சேர்ந்த ஒரு பெண்ணு, டி நகரில் ஒரு கான்வென்ட்டில் படித்த ஒரு பெண்ணு, சினிமாவுக்காக வாய்ப்பு தேடி வரவேற்பாளராக இந்த சினிமாவில் ரிச் கேர்ள்ஸ்னுவாங்கல்ல, அது மாதிரியான இடத்தெல்லாம் ஒர்க் பண்ணிவிட்டு மாஸ்கோவின் காவேரின்னு ஒரு படத்துக்கு அப்புறம் வந்து ஒரு பெரிய இது கிடச்சி விண்ணை தாண்டி வருவாயா தெலுங்கில் எடுத்தாங்க, அதில் நடிச்சது தான். அதுதான் வந்து சமந்தாவுக்கு பெரிய வாய்ப்பு. இப்போ என்னன்னா சோபிதா துலிபாலா இருக்காங்கல்ல, அந்த பெண்ணுக்கும் வந்து கொஞ்சம் குசும்பு இல்லை, நிறைய குசும்பு. குசும்பை தாண்டி எவ்வளோ இது பாருங்க. என்னன்னா ஒரு ட்விட்டர் வலைதளத்தில் ஒரு பதிவு ஒன்று போடுறாங்க. என்ன போடுறாங்க, அவங்களுடைய சின்ன வயசு போட்டோ அவங்க அப்பா கூட இருக்காரு, அதை போட்டுட்டு ஒரு ஜென்மம், 2 ஜென்மம், 3 ஜென்மம் ஆனாலும் எங்கள் அப்பாவுக்கு நான் மகளாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சமந்தா அடுத்த ஜென்மத்தில் நாயாக பிறப்பாள் அப்படின்னு போட்டோன்னே எல்லாருக்கும் ஒரு ஷாக் ஆயிடுச்சு. என்னடா அது அப்படின்ட்டு, எதுக்கு சமந்தாவை வேணும்னே கொண்டு வரேன்னு கீழே வந்து ஒரு சின்ன ஃபோட்டோ போட்டு, நான் சொன்ன சமந்தா வந்து என்னுடைய தங்கை, ஏன்னா இவங்க தங்கை பேரும் சமந்தாவும், டெல்லியில் டாக்டராக இருக்காங்க. சம்மந்தமே இல்லாமல் அந்த தங்கையோடைய ஃபோட்டோவை போட்டு அந்த பேர் சமந்தாவை போட்டு நாயாக பிறக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த சோபிதாவுக்கு உள்ள எவ்வளோ பெரிய வன்மம் இருக்குது, அந்த வன்மத்தை இங்கே கக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் இருக்குது. இது எல்லாம் மீறி என் கன்வென்ஷன் nagarjuna வந்து இடிக்கப்பட்டதற்கு உண்மையிலே முறைப்படி அவர் அனுமதி வாங்கலையா, இல்லது சமந்தாவுடைய சாபமா, இல்லது ஒரு பெண்ணுடைய இதுவா, இல்லை இன்னொன்று பேசிக்கிறாங்க வந்து இவ்வளோ கோடி 4000 கோடி சொத்து வச்சுக்கிறதுல இதெல்லாம் வந்து கடந்து போய்கிட்டே இருப்பாங்க, வேறு விதமாக சம்பாரிச்சுப்பாங்க அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, யாரையும் எந்த விதத்திலும் எந்த கோணத்திலும் மனதை நோகடிக்கக்கூடாது என்பதற்கு எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நீ பெரிய மன்னாதி மன்னனாக கூட இருக்கட்டும், உனக்கு இயற்கையும் தெய்வமும் ஏதாவது ஒரு இதை காட்டும் அப்படின்றதுக்கான ஒரு விஷயம்தான் இது அப்படின்னு ஒருத்தர் சமூக வலைதளத்தை குறிப்பிட்டிருக்காரு. அதை நானும் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.